விழுப்புரத்தில் ஒரே நாளில் வெறிநாய் ஒன்று பதினேழு பேரை கடித்து குதறிய சம்பவம் அரங்கேறி இருக்கிறது. இது குறித்து கூடுதல் தகவல்களுடன் இணைகிறார் செய்தியாளர் கோபிநாத். கோபிநாத், இந்த சம்பவம் நடந்தது எங்க என்பதை தெளிவாக விளக்குங்க.
விழுப்புரம் புதுச்சேரி சாலையில இருக்கக்கூடிய பகுதியில் பாத்தீங்கன்னா புறநகர் பகுதின்னு சொல்றோம். இந்த இந்த பகுதியில வந்து லட்சுமி நகர், மகாராஜபுரம், மணி நகர் உள்ளிட்ட ஏராளமான குடியிருப்புகள், அரசு ஊழியர்கள் அதிகம் வசிக்கும் பகுதியும் இந்த புறநகர் பகுதி தான். இன்று காலை முதல்ல பாத்தீங்கன்னா ஒரு தெருநாய் ஒன்று, வெறிநாய் ஒன்று சாலையில செல்றவங்கள துரத்தி துரத்தி கடிச்சிருக்கு. இந்த தகவல் ஒன்னு ரெண்டு பேர் கடிச்சு தொட்டு மிகப்பெரிய லெவல்ல இந்த விஷயம் வந்து வெளியில வரல. இப்போ மாலைக்கு மேல பாத்தீங்கன்னா ஏராளமானவர்கள் விழுப்புரம் மகாராஜபுரம் ஆரம்ப சுகாதார நிலையத்துக்கு முதல் சிகிச்சையா வராங்க. பாத்தீங்கன்னா பெரும்பாலானவர்கள் வயசானவங்க, இதுல நான்கு பேர் வந்து மூதாட்டிகள், சிறுவர்கள் எல்லாமே இருக்காங்க. இதுல இதுல பாத்தீங்கன்னா எல்லாமே சாலை ஓரமா நிக்கிறவங்க, நடந்து போறவங்க, நகர் பகுதியில குடியிருப்பு பகுதிகளை புகுந்தும் இந்த வெறிநாய் வந்து கடிக்க தொடங்கியிருக்கு. மாலை இருட்டுறதுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா ஏராளமானவர் இங்க மருத்துவமனைக்கு வரும்போது தான் நிறைய பேரை கடிச்சிருக்கிற விஷயமும் தெரிய வருது. உடனடியா இந்த ஆரம்ப சுகாதார நிலையத்துல முதல் சிகிச்சை கொடுத்து அவங்க திருப்பி அமைச்சிருக்காங்க. பொதுமக்கள் மிக அச்சத்துல இருக்காங்க. இப்ப இந்த நேரம் வரைக்கும் பாத்தீங்கன்னா இந்த நாயை தேடுறதுக்கு பொதுமக்கள் தான் வீதியில இறங்கி பாத்துட்டு இருக்காங்க. நாய் கிடைக்குதா, ஏதாவது பண்ண பண்ண முடியுமான்னு பாக்குறாங்க. ஆனா நகராட்சி ஊழியர்கள் இது வரைக்கும் எந்த நடவடிக்கையும் எடுக்கலன்றது பொதுமக்களோட குற்றச்சாட்டை பார்த்துட்டு இருக்கோம். இந்த நேரம் வரை பதினேழு பேரை இந்த வெறி நாய் கடிச்சிருக்கு. மக்கள் அனைவருமே ஆரம்ப சுகாதார நிலையத்துல வந்து சிகிச்சை பெற்று, முதல் சிகிச்சை பெற்று முண்டியம்பாக்கத்துக்கு நிறைய பேர் போயிருக்காங்க. இந்த சம்பவம் விழுப்புரம் நகர் பகுதியில மிகப்பெரிய பரபரப்பு ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து இந்த நாய் இரவுக்கு மேல எத்தனை பேரை கடிக்கும்னு தெரியாது. பொதுமக்களை பொதுமக்களே வந்து அவங்க உஷார்படுத்திட்டு இருக்காங்க. இந்த சம்பவம் தான் விழுப்புரத்துல மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்திருக்குன்னு சொல்லலாம்.
உங்களுடைய தகவல்களுக்கு நன்றி கோபிநாத்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.